இதோ நம்முடைய வெற்றி வேட்பாளர் மதச்சார்பற்ற முற்போக்கு.
Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. ஜேசிபி இயந்திரத்தில் தூவப்பட்ட ஐம்பது கிலோ ரோஜா பூக்கள் கிரேன் மூலம் மிகப்பெரிய மாலை அணிவித்து திமுக வேட்பாளருக்கு உற்சாக வரவேற்பு. ஒட்டிவாக்கம் பகுதியில் மாட்டு வண்டியில் சென்று வாக்கு சேகரித்த வேட்பாளர் செல்வம். மக்களவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் வருகின்ற ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. பிரச்சாரத்திற்கு குறைந்த நாட்களே மட்டுமே உள்ள நிலையில் முக்கிய கட்சிகளை சேர்ந்த வேட்பாளர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் இன்று காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திமுக வேட்பாளர் க. செல்வம் முப்பதுக்கும் மேற்பட்ட கிராம பகுதிகளில் வாக்குகளை கேட்டு தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட தாமஸ், பொன்னியம்மன் பட்டறை, முட்டவாக்கம், மேல் ஒட்டிவாக்கம், பாலுச்செட்டி சத்திரம், திருப்புக்குழி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் திமுக வேட்பாளர் செல்வம் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பாலுச்செட்டி சத்திரத்தில் ஜேசிபி இயந்திரத்தில் ஐம்பது கிலோ ரோஜா பூக்களை கொட்டி வேட்பாளருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் கிரேன் மூலம் மிகப்பெரிய மாலை அணிவித்தும் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் இருபுறமும் நின்று கொண்டு பன்னீர் ரோஜாக்களை தூவி வேட்பாளர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். ஒட்டிவாக்கம் கிராமத்தில் மாட்டு வண்டியில் சென்று மாட்டு வண்டி ஓட்டி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மேலும் நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மற்றும் கட்சி தொண்டர்கள் இருசக்கர வாகனங்களில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி கொடிகளுடன் ஊர்வலமாக வந்து உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.